சரி, நன்றி. அனைவருக்கும் மீண்டும் வணக்கம். இப்போ எனக்கு முன்னாடி பேசின மூன்று இரண்டு பெண்களுமே அஹ் சுகம் அப்படின்னு பேசினதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு உண்மையாவே. என்னன்னா, அது தம்பிய வந்து சொன்னாங்க, அவங்க எல்லாரும் எல்லா அடிகளையும் வாங்கிக்கிட்டு வலிக்காத மாதிரியே நாங்க நடிக்கிறாங்க. என்ன இதுல இருந்து நான் இதை எப்படி பாக்குறேன்னா, ஒரு பெண்ணாக என்ன தலைப்பு கொடுத்தாலும் நாங்க பேசுவோம் அப்படிங்கிற அந்த திறமையைத்தான் நான் இங்கே பார்க்கிறேன். அதற்கு வாழ்த்துகள். ஆனால் பாதை சுகமானது அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக மறுக்கிறேன். இங்க கேட்ட கேள்வி பாதை சுகமானதா அப்படிங்கிறது தான். வெற்றி பெற்ற பிறகு அந்த வெற்றியில் நாம் பட்ட கஷ்டங்களை மறந்து விடுகிறோம். அதை நம்ம கேட்கவே இல்லை. தலைப்பு கேட்பது பாதை சுகமானதா? நிச்சயமா ஒருத்தரோட பாதை கூட சுகமான பாதை இல்ல. நீங்க சாவித்ரி பூலேயும் முத்துலட்சுமியையும் கொண்டு வரீங்களே, அவங்களுடைய பாதை சுகமானதா? மலத்தை அள்ளி வீசுவதை பொறுத்து கொள்ளும் பாதையைத்தான் சுகம் என்று சொல்கிறீர்களா? என் பிள்ளை ஒரு கல்லூரியில படிச்சுச்சுன்னா அங்க படிக்கிற மற்ற மாணவர்கள்லாம் மனம் கெட்டு போயிருவாங்க, அதனால இந்த பிள்ளைக்கு இடம் கொடுக்காதீங்கன்னு சொல்லி முத்துலட்சுமிக்கு வா கல்லூரி வாய்ப்பு மறுக்கப்பட்டதே, அதைத்தான் சுகம்னு சொல்றீங்களா? அவங்க ஜெயிச்சு மருத்துவர் ஆனதுக்கு அப்புறம், சாவித்திரி பூலே ஆசிரியர் ஆனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு எல்லாம் பெருசா தெரியுது. ஆனால் அந்த கடந்து வந்த பாதை, அது ஒவ்வொரு முறை நினை அது அதைத்தான் நம்ம இப்ப பேசுறோம். அந்த கடந்து வந்த பாதை அது எவ்வளவு கொடூரமானது. நீங்களே பல தடவை சொன்னீங்க, ஆணாதிக்கம் உள்ள சமூகம், ஆணாதிக்கம் உள்ள சமூகம், அதுதான் அதுதான் சுமையானதுன்னு நாங்க சொல்றோம். இன்னமும் அது ஆணாதிக்கம் உள்ள சமூகம் தானே, அது சுமையானதுதான். இப்போ உண்மையில சுகம்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிடுவோமே. என்ன சுகம்? இப்ப எங்க அண்ணன் பாலசுப்ரமணிய அண்ணன் பேசினாங்க பட்டிமன்றத்துல. இப்ப நம்ம எல்லாம் பட்டிமன்றத்துல பேச வரும்போதே ராத்திரி சாப்பாட்டுக்கு என்னன்னு ஒரு வழி பண்ணி வச்சுட்டு தான் வரணும். ஆனா அண்ணன் பேசிட்டு இருக்கும் போது அண்ணி கொண்டு வந்து காப்பி கொடுத்தாங்க, கவனிச்சிங்களா? அது ஒரு வீட்டுல நடக்கல, எல்லா வீட்லயும் நடக்குது. அது சுகம். அந்த மாதிரி நமக்கும் எல்லா வீட்லயும் நடந்தா நானும் சுகமானது அப்படின்லாம் நான் பேசுவேன். ஆனா இப்போதைக்கு இது இந்த பாதை சுமையானது அப்படிங்கிறது தான் என்னுடைய வாதம். இப்போ பெண்கள், அஹ் இப்ப நம்ம சொல்லுவாங்க, இந்த பெண்களுக்கு வந்து நிறைய சலுகைகள் உங்களுக்கு எல்லாம் கொடுத்திருக்கோம் கொடுத்திருக்கோம் உங்க வாழ்க்கை சுகமானதாக மாறிக்கொண்டே இருக்கிறது, இப்பெல்லாம் அந்த கஷ்டமே இல்லை, இப்பெல்லாம் ரெட் கார்பெட் வாக்கெல்லாம் இருக்கு அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம். இப்ப நான் அதுக்கு ஒரு அந்த சலுகைகள் நமக்கு கிடைக்குது இல்ல, அந்த ப்ரிவிலேஜஸ். சில துறைகளில் நமக்கு மட்டும்தான் வேலை வாய்ப்பு அதிகமா இருக்கும். என்னென்ன துறை? அஹ் கல்வித்துறை, அதுக்கப்புறம் நர்சிங், இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பெண்கள் இருப்பாங்க. இந்த துறைகளில் அதிகமாக பெண்கள் அதிகமா இருக்கிறாங்க. இப்போ அப்ப நம்ம நினைப்போம், இந்த துறையில நம்ம போய் வேலைக்கு சேர்ந்தா நம்ம சீக்கிரமா முன்னேறிடுவோம் அப்படின்னு நினைப்போம். ஆனா என்ன நடக்கும் தெரியுமா? நர்சிங் துறையில பத்தே பத்து சதவிகித ஆண்கள் தான் இருக்காங்களாம். ஆனா அந்த பத்து சதவிகித பேரில் முக்காவாசி பேர் தலைமை பதவிகள்ல இருக்காங்களாம். ஆக இப்படி பெண்கள் அதிகம் இருக்கும் துறையில கூட ஆண்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுது. அதுக்காகவே சில ஆண்கள் அந்த துறைக்கு போவாங்களாம். ஏன்னா அங்க போயிட்டா அவங்க ரொம்ப சீக்கிரமா மேல போயிடுவாங்களாம். இதுக்கு பேரு கிளாஸ் எஸ்கலேட்டர் இஃபெக்ட் அப்படின்னே பேர்.
அப்போ இந்த மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்யறதுக்கு இவதான் லாய்க்கு, இவளை இவளுக்கு வேலை கொடுத்துருவோம். என்ன பிள்ளைக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது, நோயாளிகளை பாத்துக்கிறது, இதுக்கெல்லாம் பொறுமை வேணும். அப்ப வேலை செய்யும் இடம் பூரா பெண்களுக்கு வேலை வாய்ப்பை இந்த இடத்துல எல்லாம் உருவாக்கிடுவோம். ஆனா அவளுக்கு நம்ம மேனேஜராவே இருப்போம். அப்ப நமக்கு தரப்படுகிற பிரிவிலேஜஸ் எல்லாமே எங்கேயோ நமக்கு வைக்கப்படுகிற ஆப்பு என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியே இதை மாத்தி போட்டு பாருங்க. பெண்கள் ஆதிக்கம் செல்கிற செலுத்துகிற துறையில ஆண் மேலதிகாரியா இருக்காரு. இதே இது ஆண்கள் ஆதிக்கம் செலுத்துகிற துறையில பெண்ணினுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு பாப்போமா? எடுத்து எடுத்துக்காட்டு போலீஸ் டிபார்ட்மெண்ட். அங்க ஆண்கள் தான் நிறைய இருக்காங்க. அங்க ஒரு பெண் போனான்னா முதல் கட்ட பணியாளராக அவ போனா கூட அவளுக்கு அங்கே பாதுகாப்பு கூட இல்லை. என்ன காரணம் தெரியுமா? செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் எங்க போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல. அதுதான் பெரும் தொல்லையாக அவளுக்கு இருக்கு. இப்படி உயர் பதவி வாய்ப்புகள் இல்லை, சமமான ஊதியம் இல்லை, அடிப்படை பாதுகாப்பு கூட இல்லை அப்படிங்கிறதெல்லாம் பெரிய பெரிய பிரச்சனை. இதெல்லாம் பேசிக்கிட்டே இருக்கோம், இதுக்கெல்லாம் தீர்வு வரவே இல்லை. நம்ம போராடி போராடி ஓஞ்சு போனோம். எப்படி சுகம்னு நம்ம பேசுறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த நேரத்துல சாதனை பெண்ணுங்கள் பெண்கள் சந்திக்கும் நுணுக்கமான பிரச்சனைகளை பத்தி தான் நான் இங்க முக்கியமா பேச போறேன். எங்க ஆபீஸ்ல ஆனுவல் பிளானிங் மீட்டிங் நடக்குது. அடுத்த வருஷத்துக்கு என்னெல்லாம் பண்ணலாம் ஒரு மீட்டிங் நடக்குது. எங்க குழுவுல ஒரு பெண் தாய்மை அடைஞ்சிருக்கா. ஆஹ் இப்போ அடுத்த வருஷத்துக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு பேசிக்கிட்டு இருக்கப்போ ஒரு ஆண் கேக்குறாரு, what we do about her? எப்படி what we do about her? அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல. ஒரு நிமிஷம், I am here, நான் இங்க தானே இருக்கேன், என்ன ஒரு ஒன்றரை மாசம் புள்ள பெத்துக்கிறதுக்கு போவாங்க, திரும்பி வந்துருவாங்கல்ல, இது என்ன பிரச்சனை? ஆனுவல் பிளானிங்ல பேசுற அளவுக்கு இது அப்படி என்ன பிரச்சனை? அப்போ தாய்மை அடைந்த ஒரு பெண்ணால ஒரு கம்பெனியோட வேலை கெட்டு போயிடும்னு நினைக்கிற அளவுக்கு தானே இன்னைக்கு சமுதாயம் இருக்கு. ஆனா இதே சமுதாயத்துலதான் ரெண்டு மாச கர்ப்பிணியாக இருந்த செரீனா வில்லியம்ஸ் அமெரிக்கா ஆஸ்திரேலியன் ஓபன்ல விளையாடி கிராண்ட் ஸ்லாம் டைட்டில் ஜெயிக்கிறாங்க. இதே சமுதாயத்துலதான் பிள்ளைய முதுகுல வச்சுக்கிட்டு சண்டைக்கு போனாங்க, வேட்டைக்கு போனாங்க, வேலைக்கு போறாங்க. Because where there is a woman there is magic. எப்போ இந்த இந்த உலகத்துக்கு அது புரிய போகுது? எனக்கு புரியல. இத்தனை எடுத்துக்காட்டுகள் இருந்தாலும் நம்ம தம்பி சொன்ன மாதிரி தலைமை பதவிகளில் அதிக பெண்கள் இருக்கும் நிறுவனங்களில் நிதி நிலைமை நிறுவனங்களில் தான் நிதி நிலைமை சிறப்பா இருக்குன்னு ஒரு ஆய்வு சொல்லுது. இத்தனை இருந்தாலும் இன்னைக்கும் இயல்பாக வரக்கூடிய தாய்மை கூட சுமையாகத்தான் பார்க்கப்படுகிறது. பாரதி சொல்லுவார், ஆணும் பெண்ணும் நிகரென கொள்வதால் அறிவில் ஓங்கி இந்த உலகம் தழைக்குமா. ஏன் இன்னும் உலகம் தழைக்கவே இல்லை? ஏன்னா பாதி அறிவு சேலை கட்டிக்கிட்டு சுடிதார் போட்டுக்கிட்டு ஸ்கர்ட் போட்டுக்கிட்டு இருக்கு. அதனால இந்த உலகம் அந்த அறிவை பயன்படுத்திக்கவே இல்லை. சாதனை பெண்களின் பாதை எப்பவுமே எப்பவுமே சுமையாகத்தான் இருந்திருக்கிறது. நடுவர் அவர்களே, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். ஒரு நிறுவனத்துல நீங்க டைரக்டரா இருக்கீங்க. உங்க மேலாளர், அதாவது உங்களுடைய சீனியர் டைரக்டர், ஒரு நாள் நீங்க அலுவலகத்துல இருக்கும்போது உங்களை காப்பி போட்டு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன செய்வீங்க?
சொல்லிட்டாங்கன்னா எப்படிம்மா மீற முடியும்? கண்டிப்பா அததான் செய்ய.
பாருங்க, செய்ய முடியும். பாத்தீங்களா? நீங்க சிங்கப்பூர்ல இருக்கீங்க, நீங்களே சொந்தமா நடனக்குழு வச்சிருக்கீங்க. இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை வாங்கிக்கலாம். இருந்தாலும் இருந்தாலும் நீங்க மேலாளர் சொன்னதுக்காக இதை நான் செய்வேன்னு சொல்றீங்களே, இதுதான் இப்படி நம்ம அவர் அவர் வேலை தானே நமக்கு தரணும். அவர் ஏன் நம்மளை காப்பி போட்டு எடுத்துட்டு வர சொல்றாரு? அவர் என்ன நம்ம நம்ம என்ன அவருக்கு மனைவியா, இல்ல நம்ம அவர் வீட்டு பெண்ணா? ஒண்ணும் கிடையாது. ஆக இதத்தான் நான் சொல்றேன். எப்பவாவது ஒரு ஆணை பார்த்து எனக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வான்னு அவர் சொல்லுவாரா? அப்போ ஒரு சக எம்ப்ளாயிய, ஒரு கொலீகா கூட நம்மள பார்க்க முடியல அவங்களால. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே இருக்கு, she is just a woman, என்ன இவ பொண்ணு தானே அப்படிங்கிற எண்ணம் அவங்களுடைய டிஎன்ஏக்குள்ளே இருக்கு. அதனால அவங்கள அறியாம அன்கான்சியஸா அவங்க நம்மளை காலி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதத்தான் நான் சுமைன்னு சொல்றேன். நான் போன வாரம் ஒரு விஞ்ஞானிய நேர்காணல் செஞ்சேன். அவருக்கு எழுபத்தி எட்டு வயசு, அமெரிக்கால வசிக்கிற தமிழர் அவரு. அவர் சொல்றாரு, என்னுடைய இள வயசுல இருந்து எனக்கு விஞ்ஞானி ஆகணும், ஆராய்ச்சி செய்யணும்லாம் ஆசைமா, அதனால நான் கல்யாணம் பண்ண உடனே பிள்ளை வளர்க்குற வேலையெல்லாம் நம்மளால பார்க்க முடியாதுன்னு என் மனைவி கிட்ட நம்ம குழந்தை வேண்டான்னு முடிவு பண்ணிட்டோம் சொல்லிட்டேன். அவங்களும் சரின்ட்டாங்கன்ட்டாரு. எப்போ இது நடந்தது? ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல அவர் இந்த முடிவு எடுத்திருக்காரு. அவர் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஆண் அந்த முடிவு எடுத்ததுனால எல்லாம் அவர் வாழ்க்கை ரொம்ப சுமூகமாயிருச்சு. இப்ப இப்போ இந்த நாளைக்கு இன்னைக்கு ஒரு பெண், அவ எவ்வளவு பெரிய விஞ்ஞானியா இருந்தாலும், அறிஞரா இருந்தாலும், முனைவரா இருந்தாலும், மருத்துவரா இருந்தாலும், எனக்கு கெரியர் முக்கியம், எனக்கு கல்யாணம் வேண்டாம், குழந்தை வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தா அவளை லேஸ்ல விட்டுருவோமா நம்ம? முதல்ல அந்த அம்மா, அந்த பிள்ளையோட அம்மா சொல்லும், எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, ஒருத்திய கட்டி கொடுத்துட்டேன், இவளையும் கட்டி கொடுத்திருந்தா நிம்மதியா கண்ணை மூடி இருப்பேன் அப்படின்னு தினம் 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 புலம்பி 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 அந்த பொண்ணு மேல குற்றம் சுமத்திக்கிட்டே இருக்கும். கேட்டா அவளுக்கு பாதுகாப்பு இல்ல, சமுதாயம் சரியில்லைன்னா அதை திருத்தணும், தண்டிக்கணும், அதை விட்டுட்டு பெண்ணையவா தண்டிச்சுட்டு இருப்பீங்க? அதுதான் சுமை. ஆனா இதே பாதுகாப்பு தராத சமுதாயம் என்ன சொல்லுது? அவ புள்ள பெத்துக்க விரும்புறாளோ இல்லையோ, இவ பெண்ணா இருந்தா இவ பெத்துக்கணும், அப்பதான் இவளுக்கு இவள் முழு பெண் அப்படின்னு சொல்லுது. அதனாலதான் அந்த பிரஷர்னாலதான் இத்தனை ஃபர்டிலிட்டி சென்டர். எங்களை விட்டா நாங்க இன்னும் கொஞ்ச நாளைக்கு ஜாலியா இருந்துட்டு எப்ப பெத்துக்குவோம் பெத்துக்குவோம். அப்படி பிரஷரே இல்லாம இருந்தா இவ்வளவு ஃபர்டிலிட்டி சென்டர்ஸே தேவைப்பட்டிருக்காது. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம் என்னன்னா, நான் முடிக்க போறேன் நடுவர் அவர்களே, நமக்கு சுதந்திரம் சுதந்திரம் சொல்லிட்டு நமக்கு அறிவுரை சொல்லிட்டே இருப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? பெண்ணா இருந்தா நீ அன்பா இருக்கணும், ஆனா பலவீனமா இருக்க கூடாது. நீ தைரியமா இருக்கணும், ஆனா அடாவடித்தனம் பண்ணக்கூடாது. சிந்திச்சு செயல்படணும், ஆனா சோம்பேறியா இருக்க கூடாது. நீ பணிவா இருக்கணும், ஆனா பயப்படக்கூடாது. பெருமைப்படணும், ஆனா திமிர் இருக்கக்கூடாது. ஆசை நாயகியா இருக்கணும், ஆனா உயிரே போனாலும் கர்ப்பத்தை கலைக்க கூடாது அப்படின்னு அரசாங்கம் தொடங்கி அத்தனை பேரும் நாம இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும் சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல. We are always being judged. அதுதான் இருப்பதிலேயே பெரிய சுமை. நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
வணக்கம்மா, வணக்கம். மிக சிறப்பான கருத்துக்களை உங்களுடைய வீச்சு போன்ற சொல் வீச்சில் அப்படியே கத்தி போல வீசுனீங்க. அதுவும் உங்களுக்கு உண்மையிலேயே நாங்க எல்லாருமே ஒரு முறை கைத்தட்டல் எல்லாருமே தயவு செய்து அரங்கத்தில் இருக்கிறவங்க உங்களுக்கு கொடுங்க. இரண்டு பக்கமும் இப்படியும் பேச முடியும், அப்படியும் பேச முடியும். பெண் என்பவள் எப்படியும் எதையும் செய்ய வேண்டிய கூடியவள் என்பதை மிக அழகாக காட்டுவதற்கு இன்றைய அரங்கில் நீங்களே எங்களுக்கு முன்னுதாரணம். கற்றுக்கொள்கிறோம் உங்களிடமிருந்து. வாழ்த்துக்கள். நிச்சயமாக தமிழ் அன்னையும் பெண்ணியத்தை போற்றும் அனைத்து ஊடகங்களும் இனி உங்களை வரவேற்கும் என்று நான் முன்மொழிகின்றேன்.